ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. அபிமெலேக்குக்கு பின்பு இஸ்ரவேலை ரட்சிக்க எழும்பியது யார்? விடை தோலா. கேள்வி எண் 2. தோத்தோவின் மகன் பெயர் என்ன? விடை பூவா. கேள்வி எண் 3. பூவாவின் குமாரன் பெயர் என்ன? விடை தோலா. கேள்வி எண் 4. தோலா எந்த கோத்திரத்தை சார்ந்தவர்? விடை பென்யமீன் கோத்திரத்தை சார்ந்தவர். கேள்வி எண் 5. தோலா இஸ்ரவேலை எத்தனை வருஷம் நியாயம் விசாரித்தார்? விடை 23 வருஷம். கேள்வி எண் 6. தோலா மரித்து எங்கு அடக்கம் பண்ணப்பட்டார்? விடை சாமீரிலே அடக்கம் பண்ணப்பட்டார். கேள்வி எண் 7. தோலாவிற்கு பின் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தது யார்? விடை கீலேயாத்தியனான யாவீர். கேள்வி எண் 8. யாவீர் இஸ்ரவேலை எத்தனை வருஷம் நியாயம் விசாரித்தார்? விடை 22 வருஷம் நியாயம் விசாரித்தார். கேள்வி எண் 9. 30 கழுதை குட்டிகளின் மேல் ஏறும் 30 குமாரர் யாருக்கு இருந்தார்கள்? விடை யாவீருக்கு இருந்தார்கள். கேள்வி எண் 10. யாவீர் மரித்து எங்கு அடக்கம் பண்ணப்பட்டார்? விடை காமோனிலே அடக்கம் பண்ணப்பட்டார். கேள்வி எண் 11. யோர்தானுக்கு அப்பாலே கீலேயாத்திலுள்ள எமோரியரின் தேசத்திலே இருக்கிற இஸ்ரவேல் புத்திரரையெல்லாம் நெருக்கி ஒடுக்கியது யார்? எத்தனை வருஷம் நெருக்கி ஒடுக்கினார்கள்? விடை பெலிஸ்தியரும் அம்மோன் புத்திரரும் 18 வருஷமாய் இஸ்ரவேலரை நெருக்கி ஒடுக்கினார்கள். கேள்வி எண் 12. அம்மோன் புத்திரர் யார் மேல் யுத்தம் பண்ண யோர்தானை கடந்து வந்தார்கள்?
விடை யூதாவின் மேலும் பென்யமீன் மேலும் எப்ராயிம் குடும்பத்தார் மேலும் யுத்தம் பண்ண யோர்தானை கடந்து வந்தார்கள். கேள்வி எண் 13. கர்த்தர் இஸ்ரவேலரை யாருடைய கைக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார்? விடை எகிப்தியர், எமோரியர், அம்மோன் புத்திரர், பெலிஸ்தியர், சீதோனியர், அமலேக்கியர், மாகோனியர். கேள்வி எண் 14. இனி உங்களை ரட்சியேன் என்றது யார்? விடை கர்த்தர். கேள்வி எண் 15. நீங்கள் போய் உங்களுக்காக தெரிந்து கொண்ட தேவர்களை நோக்கி முறையிடுங்கள் என்றது யார்? விடை கர்த்தர். கேள்வி எண் 16. தேவரீர் டேஸ் எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை டேஸ். விடை தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும். கேள்வி எண் 17. கர்த்தர் எப்போது இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார்? விடை இஸ்ரவேலர் அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தபோது கர்த்தர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். கேள்வி எண் 18. அம்மோன் புத்திரர் எங்கு பாளையம் இறங்கினார்கள்? இஸ்ரவேல் புத்திரர் எங்கு பாளையம் இறங்கினார்கள்? விடை அம்மோன் புத்திரர் கீலேயாத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் மிஸ்பாவிலும் பாளையம் இறங்கினார்கள். கேள்வி எண் 19. கீலேயாத்தின் குடிகளுக்கெல்லாம் தலைவனாயிருப்பது யார்? விடை அம்மோன் புத்திரர் மேல் முந்தி யுத்தம் பண்ண போகிற மனுஷன் கீலேயாத்தின் குடிகளின் மேல் தலைவனாயிருப்பான். கேள்வி எண் 20. அம்மோன் புத்திரர் மேல் முந்தி யுத்தம் பண்ண போகிற மனுஷனே கீலேயாத்தின் குடிகளுக்கெல்லாம் தலைவனாயிருப்பான் என்றது யார்? விடை கீலேயாத்தின் ஜனங்களும் பிரபுக்களும். நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.